அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி வாராகி அம்மன் வழிபாட்டை கண்டிப்பாக வந்துட்டு செய்வாங்க. வீட்டிலே ஆகட்டும் கோயிலே ஆகட்டும் தங்களுக்கு தெரிந்த முறையில் கண்டிப்பாக வந்து செய்வாங்க. மேலும் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் வளர்பிறை பஞ்சமி என்று வழிபாடு செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு செஞ்சு கூட இன்றைக்கி செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதிகள் அப்படின்னு வரும்போது அதில் பூஜை வழிபாடு பற்றியும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத ஒரு முறை குறித்தும் சொல்லுவேன் இல்லையா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் இந்த மாதிரி ஒரு நாட்களில் அவங்க பீரியட்ஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்களால பூஜை அறைக்கு சென்று வழிபாடோ பரிகாரமோ வந்து செய்ய முடியாது. அதே சமயத்தில் நாளும் கிழமையும் நம்மளுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காது இல்லையா? இன்னைக்கு நாளை விட்டோம் அப்படின்னா போனது போனது தானே. அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்குது. அதாவது இன்னைக்கு மார்ச் 14 தேதியிலேயே பார்த்தீங்கன்னா 1 + 4 5ன்னு கிடைக்குது. வியாழக்கிழமையாக இருக்குது. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உகந்ததாக வந்து இருக்குது. மேலும் இன்று வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருக்குது. அதுவும் வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் முன்னேற்றத்துக்கு தேவையோ அது எல்லாமே கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் தான் நம்முடைய பண தேவை பூர்த்தி ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும் அப்படின்னு எல்லாம் வேண்டக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் முதல் நாளும் இன்னைக்கு தான். இவ்வளவு சிறப்பு இருக்கு இல்லையா? எப்போவுமே தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதில் வரக்கூடிய முதல் தேதி அன்று நம்ம ஏதாவது ஒரு சின்ன அளவில் வழிபாடோ பரிகாரமோ செய்கிறோம், இல்லை சில நல்ல விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அந்த மாதம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் ஒவ்வொரு ஆங்கில மாதத்துலேயும் ஆகட்டும் தமிழ் மாதத்துலேயும் ஆகட்டும் 1ஆம் தேதியானா சில மங்கள பொருட்கள் வந்து வாங்குங்க, கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு வர்றது. இப்போ பார்த்தீங்களா இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்குது அப்படின்னுட்டு. இந்த நாளில் போயிட்டு இப்போ வீட்டில் நம்ம அசைவம் செஞ்சிட்டோம், மேலும் மாதவிடாய் ஆயிடுச்சு, இல்லை பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது இப்படிங்கிற காரணங்களால் அற்புதமான வாய்ப்பை தவற விடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த முறையை வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதாவது இன்றைக்கி நீங்கள் வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸாக இருந்தாலும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இல்லை இப்போ நீங்கள் வேறு யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு கெஸ்ட்டாக போயிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கிருந்தும் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். மேலும் இது பண தேவைக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். யாருக்கெல்லாம் வந்து பண தேவைப்படுதோ, பணம் மென்மேலும்னு பெருகணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அற்புதமான பலன் கிடைக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வியாழக்கிழமை நாளில் உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. என்ன இன்னைக்கு பார்க்கும்போது எக்ஸ்ட்ராவாக நமக்கு 2-3 சிறப்புகள் சேர்ந்து இருக்குது இல்லையா, அதனால தான் இன்னைக்கே வந்துட்டு செய்ய சொல்கிறேன். சூழ்நிலையால் செய்ய முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் வீக் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து இப்போ நாங்கள் சுத்தமாக தான் இருக்கோம், நீங்கள் சொன்ன மாதிரி வாராகியம்மன் வழிபாடு இன்றைக்கி செய்வோம், நாங்களும் வந்து இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா 1க்கு 2ஆக செய்யும்போது நமக்கு பலனும் வந்து நல்லாவே கிடைக்கும் இல்லையா, அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் பணம் சம்பந்தமாக நிறைய பரிகாரங்கள் செஞ்சும் உங்களுக்கு பலன் கொடுக்கல, சேரவே இல்லை, காசு வந்து விரயமாயிட்டு தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே கூட இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுல நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நோட்டு தாங்க வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து 20 ரூபாய் நோட்டாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா 20 ரூபாயினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை கலரில் தானே வருது. இன்னைக்கு வந்து குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உகந்த இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறத பயன்படுத்தினோம்னா பணவரவு வந்து அதிகரிக்கும். மேலும் பச்சை நிறம் அப்படிங்கிறது சாதாரணமாகவே மணி அட்ராக்ஷனுக்கு உதவும். அதனால ரூபாய் நோட்டில் பார்க்கும்போது மற்ற நோட்டுகளை காட்டிலும் இந்த 20 ரூபாய் நோட்டு தான் பச்சை நிறத்தில் நமக்கு இருக்குது. அதனால இந்த நோட்டை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைத்தே தீரும். அது வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. எப்பவுமே பட்டை வந்து பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால இதை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம இதை பயன்படுத்துகிறோம். சில பரிகாரங்களுக்கு பச்சை கற்பூரம் வந்து பயன்படுத்துவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பட்டை பயன்படுத்துறது பொருத்தமானதாக இருக்கும். இப்போ இந்த பட்டை வந்து எடுத்துக்கோங்க. அது எந்த மாதிரி பட்டையாக வேணாலும் இருக்கலாம். இப்போ இதில் வந்து இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால குபேரருக்கு உகந்த எண்ணெய் வந்து நம்ம இதில் ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். ஏற்கனவே இந்த பட்டையில் நான் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா வேற ஒரு பரிகாரம் செய்யும் போது நான் இதை எழுதியிருந்தேன், இதை நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். நல்லா வந்து பணவரவுல வித்தியாசங்கள் எனக்கு தெரியுது. அதனால் அதே பட்டையவே நான் இப்போ உங்களுக்கும் வந்து காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த பட்டையை வச்சு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அப்போ இதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பட்டை துண்டில் எழுதி வச்சுருந்தீங்கன்னா அதே பட்டையவே கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5447959. இதையும் வந்து அந்த பச்சை நிறத்திலே எழுதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது குபேரருடைய நம்பர். அடுத்து இந்த 20 ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு அந்த வெண்மையான பகுதி இருக்குது பாருங்க. இங்கே வந்து நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் 555.
ஏற்கனவே காலையில் இந்த பணவசிய ஏஞ்சல் நம்பர் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் நீங்கள் செய்யும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஆனால் எல்லாராலையும் அதை செய்ய முடியும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். மேலும் வந்து அதை பூஜை அறையில் இரவு முழுதும் வச்சிருக்க வேண்டிய ஒரு பரிகாரம். ஆனால் இது பூஜையே செய்ய தேவையில்லாத ஒரு பரிகாரம். அதனால இது வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த எண்ணுக்கு வந்து அவ்வளவு சிறப்பு உண்டு. சாதாரணமாகவே மணி அட்ராக்ஷனுக்கு இந்த 555 வந்து உதவியாக இருக்கும். இன்னைக்கு நமக்கு அந்த தேதி திதி எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது இல்லையா? ஏன்னு பார்த்தீங்கன்னா 1 + 4 5ன்னு கிடைக்குதா? அதே மாதிரி இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால பஞ்சமி தேவின்னு தான் வாராகி அம்மனை சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகளில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க தான் பஞ்சமி நாயகியான நம்முடைய வாராகி. மேலும் வியாழக்கிழமை அப்படிங்கிறதே ஐந்தாவது கிழமையாக தான் இருக்குது. குபேரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 5 இருக்குது. அதனால தான் இந்த 5ங்கிறதுக்கு இவ்வளவு சிறப்பு வந்து உண்டு. அதனால தான் நான் 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நிறைய பரிகாரங்கள் இன்னைக்கு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை செய்யும் போது செய்யக்கூடிய பரிகாரம். இதுக்கு வந்து நம்ம பூஜை இல்லாமல் வழிபாடு இல்லாமல் எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பரிகாரம். இப்போ இந்த ரூபாய் நோட்டில் 555 அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. இந்த பட்டை எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து பணவசியம் ஏற்படும். மேலும் இதில் பச்சை நிறத்தில் குபேரருக்கு உரிய எண்ணெய் எழுதியிருக்கும். மேலும் கூடுதல் சிறப்பாக பச்சை நிற ரூபாய் நோட்டை பயன்படுத்தி இருக்கிறோம். அதுலேயும் வந்து நம்ம பணவசிய நம்பரை வந்து எழுதியிருக்கிறோம். இப்போ இதில் ஏதாவது ஒன்று ஆக்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னாவே நம்முடைய பணப்பிரச்சனை வந்து 99% வந்து சரியாயிடும். இப்போ நம்ம அத்தனையுமே இங்கே சேர்த்து வச்சிருக்கோம். அதுவும் இன்னைக்கு நாள் அற்புதமான ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் மடிச்சோ இல்லை இந்த பட்டையை உள்ளே வச்சு நல்லா வந்து ரோல் பண்ணி சுருட்டியோ ஒரு பச்சை நிற நூலால் வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. பச்சை நிற நூல் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. வெள்ளை நிற நூல்லையே வந்து கூட நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்ததாக இருக்குது. அதனால அதையும் கட்டலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லைன்னா மஞ்சள் நிற நூல் கூட நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா குரு பகவானுக்கு உகந்தது. பச்சை, வெள்ளை, மஞ்சள் இந்த மூணுல எதை வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இப்போ அதை அப்படியே உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிட்டு நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துட்டு நீங்கள் வந்து உங்களை நோக்கி பணம் வர மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பணத்தை ஈர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது பணம் உங்களை தேடி வருது, உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுது. உங்களுக்கு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடு பிடிச்ச மாதிரி கட்டிட்டீங்க. பணத்தேவை சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்துருச்சு. கையில் சேமிப்புக்கும் நிறைய பணம் வந்து இருக்குது. இப்போ நான் சொல்கிறது எல்லாம் அப்படியே நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து பண தேவை அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை, எல்லாமே வந்து சால்வ் ஆயிடுச்சு. கையிலையும் வந்து நிறைய பணம் புழங்குது. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? அதனால இதை அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க.
கற்பனை பண்ணி பார்த்த கையோட இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்கனாலும் சரி, உங்களோட ஹேண்ட்பேக் பர்ஸ்ன்னு எங்கே வச்சிங்கனாலும் சரி, முக்கியமான விஷயம், இதை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து செலவு செய்யவே கூடாது. எப்போவுமே பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. அதுக்காக தான் இதை வந்து நான் உங்களை ரோல் பண்ணி கட்டி வைக்க சொன்னேன். சாதாரணமாக வச்சோம்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம தவறுதலாக இந்த ரூபாய் நோட்டை எடுத்து செலவு செஞ்சுருவோம். இது மாதிரி பட்டையோடு சேர்த்து சுற்றி வைக்கும்போது நம்ம அடையாளத்துக்குன்னு வச்சுக்கிட்டதுனால இதை கண்டிப்பாக வந்து செலவு செய்ய மாட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இந்த பட்டையும் வந்து கெட்டு போகாது, ரூபாய் நோட்டுக்கும் ஒன்றும் ஆகாது. இது எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து வற்றாத பண வரவு ஏற்படும். எப்போவாச்சும் மாற்றணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, அதாவது அடுத்த வருஷம் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த பழைய பட்டையை கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் அந்த காசு வச்சுருந்தீங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்கள் வாங்கிட்டு புதுசாக ஒரு 20 ரூபாய் நோட்டு எடுத்து இதே போல் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட நான் சொன்ன இந்த க்ரீன் கலர் ஸ்கெட்ச் இல்லை, பட்டை இல்லை, ரூபாய் நோட்டு இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. எந்த நேரத்திலும் செய்யலாம். பெஸ்ட்டான நேரம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவாரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 மணிக்கு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.